இதில் இன்னும் ஒரு முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, நடிகர் விஜய் வந்து முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு மனநிலையில் இருக்காருங்கிறத நம்ம இங்கே பதிவு செய்யணும். தேர்தல் முடிஞ்சோட்டி ஒரு சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸர்கிட்ட நான் நேரில் பார்த்து பேசும்போது, சார் இந்த சித்தாந்தம் தேர்தலில் வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா அல்லது மக்கள் நலத்திட்டங்கள் வந்து ஒரு கூட்டணிக்கு வெற்றியை தேடி தருமா அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் பாரதிய ஜனதா கூட்டணியை பார்த்தீங்கன்னா 80 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கு. அப்போ 20 லட்சம் வாக்குகள் தான் அதிமுகவுக்கும் பாரதிய ஜனதா கூட்டணிக்கும் இடையில இருக்கிற வித்தியாசம். அதிமுக தான் முதலமைச்சர் வேட்பாளருங்கிற அந்த நிபந்தனையை ஏன் விதிக்கிறீங்க? அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியாரும் தங்களுக்குள்ள இருந்த அந்த கருத்து மோதல்களை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு தள்ளி வச்சுட்டு தேர்தல் கூட்டணியை இப்போ நடிகர் விஜய் வராரு, இவங்க சொல்கிற கருத்துக்கள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு முழுமையான பயன் போய் சேரலை, கிராமங்கள் கிராமங்களாகவே இருக்குது.
அக்கார்ட் வாய்ஸ் நேயர்களுக்காக அரசியல் குறித்து விவாதிப்பதற்காக அரங்கத்திற்கு வந்துள்ள மூத்த பத்திரிகையாளர் இளமதி அவர்களை அன்போடு வரவேற்கிறேன்.
வணக்கம்ண்ணா.
இந்த இடைத்தேர்தலை அதிமுக போட்டியிடாது என்ற அறிவிப்பின் மூலம் மறைமுகமாக 2026 கூட்டணிக்கு ஒரு சமிக்கையை வெளிப்படுத்தி விட்டார் எடப்பாடி. இது மிகப்பெரிய ராஜதந்திரம் அப்படின்லாம் கூட சில பேர் சொல்கிறாங்களே.
ராஜதந்திரமாக சறுக்கலான்னு எனக்கு தெரில. நீங்கள் பணிந்து போகிறீங்கிறது தான் இந்த முடிவு தெரிவிக்கும். இப்போ வந்து பாரதிய ஜனதா நம்ம வெளிப்பார்வைக்கு இது எப்படி தெரியும்னா, அதிமுக வந்து பாரதிய ஜனதாவும் பாமக கூட்டணியும் தான் ஆதரிக்குதுங்கிறது தான் இன்றைக்கி பொதுமக்கள்கிட்ட கருத்து. அவங்க ஜெயிக்கட்டும், அவங்க நேரடியாக போட்டிட்டோம் அப்படிங்கிற ஒரு கருத்து நிலவிக்கிட்டு இருக்குது. அப்போ நீங்கள் பணிந்து போயிட்டீங்க அப்படிங்கும்போது 2026 தேர்தலில் என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த பாரதிய ஜனதா கூட்டணி அப்படியே இருந்துச்சுன்னா, இப்போ இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அதிமுக கிட்ட சரிபாதி சட்டமன்ற தொகுதிகளில் சரிபாதி கேட்பாங்க. எப்படி ஒரு பீரியடில் வந்து 1980 காலகட்டம்னு நினைக்கிறேன், திமுக கிட்ட வந்து காங்கிரஸ் வந்து சரிபாதி தொகுதிகளை கேட்டு போட்டியிட்டதோ, எம்பி சுப்பிரமணியம் தலைவராக இருந்த போதுன்னு நினைக்கிறேன், அந்த மாதிரி ஒரு நிலையை வந்து வர 2026 தேர்தலில் கொண்டு வருவாங்க. இதில் இன்னும் ஒரு முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியது என்னென்னா, நடிகர் விஜய் வந்து முழுக்க முழுக்க திமுக எதிர்ப்பு மனநிலையில் இருக்காருங்கிறத நம்ம இங்கே பதிவு செய்யணும். என்னென்னா, 2024 தெலுங்கு தேசம் வெற்றி பெற்றதற்கு வாழ்த்து சொன்ன நடிகர் விஜய் திருமாவளவனுக்கு வாழ்த்து சொன்ன விஜய், சீமானுக்கு வாழ்த்து சொன்ன விஜய் 40க்கும் 40 வெற்றி பெறுவதற்கு காரணமாக இருந்த திமுக கூட்டணிக்கு தலைமை வகித்த மு.க. ஸ்டாலினுக்கு வாழ்த்தே சொல்லலை அவர். அப்போ அவருடைய மனப்போக்கு வந்து திமுகவுக்கு எதிராக இருக்குன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். சரி, இந்த ஒரு உதாரணமாக அப்படின்னு பார்த்தா அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொன்ன விஜய் பேரறிஞர் அண்ணா பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லலை. அதே மாதிரி கலைஞர் மு. கருணாநிதியுடைய பிறந்த நாளுக்கு வாழ்த்து சொல்லலை அவர். அப்போ அவருடைய சிந்தனை போக்கு முழுக்க முழுக்க வந்து திமுகவுக்கு எதிரான மனநிலையில் இருக்குது.
இல்லை, ஏற்கனவே ஒரு பிரதமர் மோடியை நடிகர் விஜய் சந்தித்து பேசியிருக்கிறார் என்பது உங்களுக்கு தெரியும்.
கோவையில் நடந்த சந்திப்பு.
அதன் பிறகு அவர் வந்து கட்சியை தொடங்கியிருக்கிறார். ரஜினிகாந்த் வந்து பாரதிய ஜனதா கட்சியோடையும் இப்போ சந்திரபாபு நாயுடோடையும் ரொம்ப நெருங்கிய தொடர்பில் இருக்கிறார். ஆனால் ரஜினிகாந்த் செய்ய தவறியதை நடிகர் விஜய் செய்து வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறதா?
இல்லை, நீங்கள் உங்களுக்கு சரியான தகவல் தான் கிடச்சிருக்கு. அல்லது நீங்கள் யூகிச்சு சொன்னாலும் அதுதான் சரி. 2026 நடிகர் விஜய் வந்து ஒரு முக்கியமான ஒரு ரோல் எடுப்பார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னா நடிகர் சீமானுவை அவர் ஆதரிக்கிறார் அப்படிங்கிறது வெளிப்படையாக சொல்லியிருக்க. அந்த மைக் பாடலை பற்றி அவர் சொல்லும்போது அது சீமானுக்காக தான் வந்து இந்த தேர்தலை ஒட்டி அவங்க அவசர அவசரமாக வெளியிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ சீமான் மீது வந்து நல்ல ஒரு வித அன்பு வந்து விஜய்க்கு இருக்குது. அப்போ பாரதிய ஜனதாவை பற்றி அவர் எங்கேயுமே இப்போ இந்த தேர்தலுக்கு பிறகு அவர் எங்கேயுமே விமர்சனம் பண்ணல. 2026க்கு இன்னும் ஒரு 1.5 ஆண்டுகள் பக்கமாக 2 ஆண்டுகள் இருக்குது. அப்போ நடிகர் விஜய் வந்து தன்னுடைய எதிரி திமுக அப்படின்னு அவர் முடிவு பண்ணி வெளிப்படுத்திட்டார்னா இந்த கூட்டணிகள் எல்லாம், அதாவது திமுகவுக்கு எதிராக இன்னைக்கு இருக்கிற பாரதிய ஜனதா, பாமக, அதிமுக இவங்க எல்லாம் ஓரணியில் திரள்வதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கருத்துக்கள் இப்போ வந்து சொல்லிட்டு இருக்காங்க.
அப்படி வாய்ப்பு இருந்தால் அதிமுக வாக்கு வங்கி வந்து நடிகர் விஜயை அதிக அளவில் கவரக்கூடிய ஒரு சூழல் உருவாகிவிடுமே.
இவங்க எல்லாம் ஒரு கூட்டணி. அதான் நீங்கள் முதல் சொன்னீங்க இல்லையா, ரஜினி செய்ய தவறியதை விஜய் செய்வாரான்னு கேட்டீங்க இல்லையா, கண்டிப்பாக அந்த ரோல் எடுப்பார் அவர். ஏன்னா ரஜினிகாந்த் வந்து அன்னைக்கு வந்து ஒரு அந்த சிந்தனையிலே இல்லை, ஒரு அரசியலுக்கு வரணும்னு சிந்தனையில் இல்லை. அன்னைக்கு ஜெயலலிதா ஆட்சி மீண்டும் வந்தால் ஆண்டவனாலையும் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொன்ன ரஜினி அன்னைக்கு கட்சி ரீதியாக இல்லை, அவர் அரசியல் ஆர்வமும் இல்லாமல் இருந்தார். இன்னும் சொல்லப்போனால் இடையில் அவரை வந்து அவர் அரசியலுக்கு வந்து தமிழ் மாநில காங்கிரஸோடு ஒரு கூட்டணி அமைத்து அன்னைக்கு தேர்தலை சந்திச்சிருந்தா கூட அன்றைக்கு வந்து 96ல் திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கே வந்திருக்காது. 1996ல் நடிகர் ரஜினிகாந்துக்கு ஜெயலலிதா மீது வந்து அபரிதமான கோபம் இருந்துச்சு. ஜெயலலிதா தலைமையில் மீண்டும் ஆட்சி வரக்கூடாது அப்படின்னு. அந்த மாதிரி கோபம் கலைஞர் மேலே அவருக்கு இல்லை. ஏன்னா கலைஞர் அவர் அதாவது ரஜினிகாந்த் நல்ல ரொம்ப பிரபலமாக சூப்பர் ஸ்டாருங்கிற நிலைக்கு வரும்போது கலைஞர் ஆட்சியால் அவருக்கு எந்த பாதிப்பும் வரலை. ஆனால் இன்னைக்கு நடிகர் விஜய் பார்த்தீங்கன்னா அதிமுக மேலே அவருக்கு கோபம் இல்லை அவருக்கு. ஏன்னா அவங்க போய் கொடநாட்டில் போய் அவர் ஜெயலலிதாவை காத்து நின்றுட்டு வந்துரு, ரொம்ப காத்திருந்து தான் வந்தார். அதே மாதிரி எடப்பாடியார் முதல்வராக இருக்கும்போது எஸ் ஏ சந்திரசேகரும் விஜயும் போய் பார்த்துருக்காங்க. ஸோ அதிமுக மேலே கோபம் இல்லை விஜய்க்கு, திமுக மேலே தான் கோபம் இருக்குது. அப்போ திமுக மேலே யார் யாருக்கு கோபம் இருக்குன்னு பாருங்கள். திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டில் இருக்கிறவங்க அதிமுக இருக்குது, நாம் தமிழர் கட்சி இருக்குது, அடுத்தது பாரதிய ஜனதா இருக்குது. இப்போ இந்த மூன்று பேரையும் நடிகர் விஜய் நினைத்தால் ஒருங்கிணைப்பதற்கு மிகவும் எளிதான செயல்தான். ஏன்னா மூணு பேருமே நடிகர் விஜயனுடைய அந்த பாப்புலாரிட்டி விளம்பரத்தை வந்து பயன்படுத்திக்க தான் நினைக்கிறாங்க.
இல்லை, அதற்கான திட்டம் நடிகர் விஜயிடம் இருக்கிறதா? இன்னும் அவர் கட்சியை தொடங்கி தன்னுடைய கட்சியினுடைய கொள்கை, கட்சியினுடைய நிலைப்பாடு, தன் கட்சியினுடைய எதிர்கால திட்டம், மக்களை கவரக்கூடியதற்கு, மக்களை கவர்ந்து வாக்குகளாக மாற்றுவதற்கு அதற்கான முழு ஏற்பாடையும் அவர் செய்து முடித்து விட்டாரா அல்லது செய்ய போகிறாரா?
இல்லை, எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. அவர் இந்த கட்டமைப்பை உருவாக்குவதற்கு இவ்வளோ காலதாமதம் பண்ணுறாரு. 2024 தேர்தலில் நான் எந்த கருத்தும் சொல்ல மாட்டேன், எனக்கு 2026 தேர்தல் தான் சொல்கிறதெல்லாம். அவர் முழுமையான அரசியல்வாதியாக மாறுவாரா அப்படிங்கிறது எனக்கு சந்தேகமாக இருக்குது. அவர் திமுகவுக்கு எதிராக ஒரு கட்டமைப்பை, ஒரு கூட்டணியை 2026 தேர்தலில் உருவாக்குவதற்கு அவர் வந்து ஒரு முழு முயற்சி எடுத்துட்டு அவர் அரசியலில் முழுமையாக வந்து ஆட்சி அதிகாரத்தில் பங்கேற்று ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்புகள் ரொம்ப மிக மிக குறைவு. என்ன காரணம்னா, நீங்கள் விஜய் மாதிரி ஒரு ஆட்களை, நீங்கள் அவருடைய வயது ஒத்த ஆட்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த கட்சியில் யாருமே இல்லை. அவங்க வந்து ப்ரொஃபஷனலாகவும் இல்லை. ஒரு பொறியாளராக அல்லது ஒரு தொழில்நுட்பத்தில் இருக்கிறவங்க எல்லாமே ரசிகர்கள் கூட்டம் தான், சின்ன பசங்க.
இல்லை, எம்ஜிஆர் வந்து திண்டுக்கல் இடைத்தேர்தலில் வந்து தன்னுடைய செல்வாக்கை நிரூபிப்பதற்காக தேர்தலிலே களத்தை குதித்தார். அதுபோல் தன்னுடைய செல்வாக்கை நிரூபிப்பதற்காக ஏன் சீமானோடு சேர்ந்து கூட விக்கிரவாண்டி இடைத்தேர்தலிலே விஜய் வந்து தேர்தலை சந்தித்திருக்கலாமே, ஏன் அதை தவிர்த்தார்?
இல்லை, ஒரு சந்தேகம் இருக்குது. என்னென்னா, சீமான் வந்து இப்போ வந்து விஜய் குரல் கொடுத்தாருன்னா பாமகவுக்கு மிஞ்சிய வாக்குகள் கூட சீமானால் வாங்க முடியும். அந்த நிலையை எடுப்பாராங்கிறது எனக்கு சந்தேகம். என்னன்னா, பாமகவையும் அவர் ஒரே கண்ணோட்டத்தை தான் பார்ப்பார் விஜய். அதே மாதிரி நாம் தமிழரையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பார். ஏன்னா இரண்டு பேருக்கு யாருக்காவது ஒருத்தர் ஆதரவு கொடுத்து மற்றவரோட அவர் எதிரியாக மாட்டிக்க மாட்டார் விஜய். விஜயுடைய சிந்தனை எப்படி இருக்குன்னா, இந்த தேர்தலில் இவங்க ரெண்டு பேரில் யார் அதிகமான வாக்குகள் வாங்குறாங்க, அப்படி கூட ஒரு தேர்வாக வச்சுக்கலாம். இந்த 2000 விக்கிரவாண்டி தேர்தல் முடிவு எப்படி இருக்குன்னா, அடுத்த 26ல் யார் முதலமைச்சர் வேட்பாளராக முன்னிறுத்தினா அந்த கூட்டணி பலமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு முடிவை வந்து திமுகவுக்கு எதிரணியில் இருக்க அத்தனை கட்சிகளுக்கும் கொடுக்குங்கிறத தான் நான் சொல்கிறேன். ஏன்னா விஜயினுடைய ரோலையே தான் நம்ம திரும்ப பார்க்க வேண்டியது இருக்குது. ரஜினி செய்த தவறை செய்ய மாட்டார் அவர்.
இல்லை, என்னை பொறுத்தவரை நடிகர் விஜய் தன்னை முதலமைச்சராக, நடிகர் விஜயை முதலமைச்சராக முன்னிறுத்தி அடுத்த தேர்தலில் ஒரு கூட்டணி கட்சிகள் களத்தில் நின்றால் வெற்றி பெறக்கூடிய ஒரு சாத்தியம் இருக்கிறதா? ஆனால் என்னை பொறுத்தவரை நான் சொல்லுகிறேன், விஜயகாந்த் அவர்களை முன்னிறுத்தி 6 கட்சி கூட்டணியை அமைத்து தோல்வியை தழுவியதை போல் ஒரு தோல்வி விஜய்க்கு ஏற்படாது என்பதற்கு என்ன உத்தரவாதம்?
நமக்கு இந்த 2024 தேர்தலுடைய வாக்கு சதவீதத்தை வச்சு தான் நம்ம பார்க்க முடியும். அதை தான் நம்ம உதாரணமாக எடுத்துக்க முடியும். திமுகவும் வாக்கு சதவீதமும் குறைந்திருக்கு, அதிமுகவுடைய வாக்கு சதவீதமும் குறைந்திருக்கு, மாற்று ஒரு கூட்டணி 18% இருக்குது. இங்கே என்ன சிக்கல்னா, அதிமுக வந்து இந்த கூட்டணியில் இல்லைங்கிறதுனால வாக்கு சதவீதம் குறைஞ்சிருக்கு. அப்போ நீங்கள் என்ன பண்ணுன்னா, விஜய் என்ன பண்ணுவார், ஒரு பலமான கூட்டணியை அமைக்கிறதுக்கு தான் முயற்சி செய்வாரே தவிர முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்பட மாட்டார். முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்பட்டால் என்ன ஆகுன்னா, இவர் மேலே விமர்சனங்கள் அதிகமாக வரும். அதிமுக எதிர்க்கும், பாமக எதிர்க்கும், பாஜக எதிர்க்கும். அப்போ 3 பேர்களிடமே இவர் விரோதியாக மாற மாட்டார் விஜய். அவருக்கு திமுக வேணுமா வேணாமாங்கிறது தான் விஜயுடைய அவருக்கு முன்னால் இருக்கிற கேள்வி. அவர் திமுக வேண்டாங்கிற மனநிலைக்கு வந்துட்டார் அவர். அதனால தான் அவர் படத்துலேயே நான் நடிக்க மாட்டேங்கிற முடிவு எடுத்ததுக்கு காரணம், நம்ம படத்தில் நடிக்கும் போது தானே ஆளுங்கட்சி வந்து நம்மளை தொல்லை பண்ணுதுன்னு நினைக்கிறாரு. அதனால் நம்ம வந்து அந்த படத்தையும் நிறுத்துவோம். விஜய் வந்து இன்னமும் ஒரு வந்து வெற்றிகரமான ஹீரோ தான் அவர். அவருடைய படம் 200, 300, 400 கோடி வரைக்கும் வியாபாரம் செய்கிற நிலைமையில தான் இன்றைக்கி இருக்கார். இதை விட்டுட்டு வந்து அவர் வந்து அரசியலில் முழுமையாக ஈடுபட்டார்னா பணம் நிறையா வேணும். பல ஆயிரம் கோடி ரூபாய் கட்சி நடத்துவதற்கு வேணும். ஆட்சி நிர்வாகத்தை நீங்கள் கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் சொந்த நிதின்னு ஒன்று வேணும். அதெல்லாம் சம்பாதிக்கும் போது என்ன ஆகுன்னா, திமுக மேலே என்ன
இல்லை, கமலஹாசனுக்கு ஏற்பட்ட அதே நிலை நடிகர் விஜய்க்கு ஏற்படாது என்பதற்கு என்ன வழி?
கமலஹாசன் மாதிரி அப்படியே பெரிய பெரிய சித்தாந்தங்கள் பேசுகிற ஆள் விஜய் கிடையாது. மக்களுக்கு கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்கும் போது கொடுத்த நம்பிக்கைகளை அவர் தொடர்ந்து கடைபிடிக்கவே இல்லை. அவருடைய பாணியே வேற. ஆனால் இவர் இளைஞர்கள்ட்டையும் பெண்கள்கிட்டையும் விஜய்க்கு இருக்கிற இன்னைக்கு அபரிதமான செல்வாக்கு வந்து அவர் வந்து கட்சியை ஆரம்பித்து அதனுடைய தலைவராகவும் முதலமைச்சர் பதவியை நோக்கி அவர் பயணம் செஞ்சாருன்னா அவருக்கு இழப்புகள் நிறையா வரும். அதை தாங்குகிற அளவுக்கு இன்றைக்கி அவருக்கு தேவையில்லை. ஏன்னா கிட்டத்தட்ட 50 வயசுக்குள்ளே தான் இருக்கார் அவர்.
இந்த இவ்வளவு வந்து பொறுப்புகள், ஏன்னா நீங்கள் பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் இருக்கார், சிரஞ்சீவி இருக்கார், மற்ற மாநிலங்கள்லையும் நீங்கள் இருக்கிற
இல்லை, இது மாதிரி போன்ற ஒரு நிலை தான் அவர் வந்து ஒரு கூட்டணி அப்படின்றத ஒரு வலுவான ஒரு அணியை உருவாக்கி அதன் மூலம் வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது, அதை மறுக்க முடியாது. ஆனால் தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என்று நினைத்து கூட்டணிக்கே வராமல் ஒரு சூழ்நிலை உருவாகிவிட்டால் அவருடைய நிலை என்னவாக இருக்கும்?
இல்லை, அதாவது எனக்கு தெரிஞ்சு விஜய்க்கு கொஞ்சம் இந்த அரசியல் அறிவுலாம் இருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் எம்ஜிஆர் அவரை பற்றி சொன்னீங்க, அவர் அரசியல் இயக்கத்தோடையே பயணித்தவர். நீங்கள் அவர் திரைப்பட நடிகர்னு வேற, அரசியல்வாதின்னு நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது. அவருடைய திரைப்பட வாழ்க்கையே அரசியலிருந்தே அப்படியே சரிசமமாக பயணிச்சுட்டே போனது. விஜய் வந்து அரசியல் செயல்பாடெல்லாம் எங்கேயுமே அவர் பெருசாக ஆர்வம் காட்டினது கிடையாது. இப்போ விஜயை பொறுத்த வரைக்கும் என்னுடைய கணிப்பு எப்படின்னா, அவர் திமுகவுக்கு மாற்றாக 2026 ஒரு ஆட்சியை உருவாக்குவதற்கு தான் அவர் முயற்சி எடுப்பார், அதுக்காக தான் குரல் கொடுப்பாருங்கிறது தான் என்னுடைய சிந்தனையாக இருக்குது.
சரி, இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலை பொறுத்தவரை தேர்தல் முடிவு என்பது எப்படி இருக்கும்? இப்பொழுது திமுகவிற்கும் பாமகவிற்கும் போட்டியாக நேரடி போட்டி என்ற நிலை உருவாகி இருக்கிறது. இடையில் சீமான் அவர்கள், சீமானுக்கு அந்த தொகுதியில் ஒரு பெரிய செல்வாக்கு இருப்பதாக தெரியவில்லை. பாமக கடந்த காலத்தில் 2016 41,000 வாக்குகள் தனித்து போட்டியிட்டு வாங்கிய நிலையில் அதிமுகவினுடைய வாக்கு வங்கி ஒரு 60,000 வாக்கு வங்கி பாமக பெற்று ஒருவேளை வெற்றியை நெருங்குவதற்கான வாய்ப்பு இருக்குமா?
நிச்சயமாக பாமக முழுமையாக இறங்கி வேலை பார்த்து, அதே மாதிரி பாரதிய ஜனதா அதிமுக வாக்குகள்லாம் பாமகவுக்கு விழுந்தால் பாமக கண்டிப்பாக அங்கே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. 2 நாட்களுக்கு முன்பு பொன்முடி தலைமையில் ஒரு வேட்பாளர் அறிமுக கூட்டம், சிவா திமுக வேட்பாளர் அறிமுக கூட்டம் நடந்துச்சு.
ம்
அங்கே வந்து மக்கள் ஆர்வமாலாம் வரல, கூட்டிகிட்டு வந்தவங்க வேட்பாளர் அறிமுகம் படுத்துவதற்கு படுத்தி இந்த எல்லா கட்சி தலைவர்களும் இருந்தாங்க, கூட்டணியில் இருக்கு.
ம்
பேசி முடிப்பதற்கு முன்பாகவே பாதி பேர் கிளம்பி போயிட்டாங்க. ஸோ திமுக ஆளுங்கட்சி, திமுக வந்து கூட்டணி பலம் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் அவங்க வந்து இருந்தாலும் கூட மக்களுடைய ஆதரவு அங்கே அதிகமாக இல்லை. திமுகவையும் அவங்க ஒரு இன்னொரு கட்சியாக தான் பார்க்குறாங்க மக்கள். அப்போ பாமக அதிமுகவுடைய வாக்குகள் முழுமையாக விழுந்தால் கடந்த சட்டமன்ற தேர்தலில், இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் விக்கிரவாண்டி தொகுதியில் எதிர்க்கட்சிகளுக்கு விழுந்த வாக்குகள்லாம் நீங்கள் கூட்டி பார்த்தீங்கன்னா திமுகவை ரொம்ப பின்னுக்கு தள்ளிடுவாங்க. பல ஆயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் பின்னுக்கு தள்ளிடுவாங்க. அந்த மாதிரி தான் விக்கிரவாண்டியில் வந்து நாடாளுமன்ற தேர்தல் வாக்குகளை ஒப்பிட்டு பார்த்தா அப்படி தான் இருக்குது நிலைமை. திமுக வந்து ரொம்ப கடுமையாக வந்து பணியாற்றும். அதிமுக விலகிருச்சு அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் பரவாயில்ல நம்ம படுத்துக்கிட்டே ஜெயிக்கலாங்கிற மன உணர்வுலாம் அவங்களுக்கு இல்லை இப்போ. ஏன்னா கடுமையான போட்டி, அதாவது ஒருமுகமாக ஆயிடுச்சு இன்னைக்கு எதிர்ப்பு ஓட்டுகள். சீமான் வந்து அவர் 8,000 ஓட்டு வாங்கியிருக்காரு கடந்த தேர்தலில், இப்பயும் இந்த நாடாளுமன்ற பொது தேர்தலை வச்சும் பார்த்தா அவர் 8,000 10,000க்குள்ள வாக்குக்குள்ளே தான் இருக்கார். அவர் வெற்றியை நோக்கி வருவது கடினம். இன்னும் சொல்லப்போனால் நீங்கள் சொன்ன மாதிரி யார் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு சிந்தனை வந்து மக்களுக்கு வந்துருச்சுன்னா வெற்றி பெற கட்சிக்கு தான் வாக்களிப்பாங்க. அப்படிங்கும்போது திமுக மேலே இருக்கிற அதிருப்தி, நாம் என்ன சொன்னோம், 2024 திமுக மீதெல்லாம் அதிருப்திலாம் இல்லைன்னு ஒரு பிரச்சாரம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. அந்த அதிருப்தி கண்டிப்பாக விக்கிரவாண்டியில் வெளிப்படும். இன்னும் சொல்லப்போனால் கிராமங்கள் சூழ்ந்த தொகுதி அது விக்கிரவாண்டி.
தொகுதி
அப்போ கூலி தொழிலாளர்களுக்கு பிரச்சனை இருக்குது. நீங்கள் சொன்ன மாதிரி விலைவாசி உயர்வு கிராமங்கள்லாம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதே மாதிரி இவங்க அறிவித்த எந்த நலத்திட்டங்களும் போகலை. கேஸ் விலையை குறைப்பேன்னு சொன்னாங்க, அதெல்லாம் திமுக சொன்னதெல்லாம் இல்லை. அதனால் திமுகவுடைய ஆளுங்கட்சிக்கு எதிரான மக்களுடைய மனநிலையை படம் பிடிச்சி காட்டுற மாதிரி தான் விக்கிரவாண்டி தேர்தல் முடிவு இருக்கும். அதுக்காக கண்டிப்பாக அவங்க கடுமையாக உழைப்பாங்க. இன்னும் சொல்லப்போனால் அங்கே மாவட்ட செயலாளராக கௌதம் சிகாமணி நியமிக்கப்பட்டதிலேயே அங்கே ஒரு எதிர்ப்பு இருக்குது. திரும்ப திரும்ப ஒரே குடும்பத்தில் இருந்த பதவி, அப்பாவுக்கு அமைச்சர் பதவி, அப்பாவுக்கு வந்து திமுக தலைமையில் மிகப்பெரிய செல்வாக்கு, அதுக்கடுத்து அவன் பையன், இப்படின்னு ஒரு பிரச்சாரமாக அங்கே திமுக கட்சிக்குள்ளேயே இருக்குது. அதனால் திமுக தொண்டர்கள், நிர்வாகிகள் திமுக தலைமை மேலே அதிருப்தியாக தான் இருக்காங்க. இதெல்லாம் பயன்படுத்தி அங்கே களப்பணியை பாமகவும் பாஜகவும் முழு வீச்சில் செஞ்சாங்கன்னா திமுகவை கண்டிப்பாக தோற்கடித்த வைக்க முடியும் அப்படிங்கிறதான் நான் நினைக்கிறேன்.
பார்ப்போம், உங்களுடைய நம்பிக்கை எவ்வாறு பிரதிபலிக்கிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். இதுவரை அரங்கத்திற்கு வந்து தங்களுடைய கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தியதற்கு நன்றி. வணக்கம்.
நன்றிண்ணா.